அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்தில் இவர்கள் நன்றாக இருந்தால். இவர்கள் அப்படின்னா யார் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் அடிப்படையாக இருக்க வேண்டிய விஷயங்களில் பாக்கிய அதிபதியும் பூர்வ புண்ணிய அதிபதியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் வலுவாக இருந்துட்டாலே அந்த ஜாதகருக்கு பலம் என்பது இயல்பாகவே இருக்கும். லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தால் கூட விதிவிலக்காக சொல்லப்படுகின்ற விஷயங்கள் ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் நல்லா இருந்தால் அந்த ஜாதகருக்கு அடிப்படை நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஐந்தாம் அதிபதி எப்படி இருக்கார், ஒன்பதாம் அதிபதி எப்படி இருக்காரோ இந்த தன்மையை பொறுத்து தான் அந்த ஜாதகருக்கு பாசிட்டிவான பலன்களா அல்லது நெகட்டிவான பலன்களா, ஜாதகத்துக்கு வலு இருக்கா வலு இல்லையா அப்படிங்கிறதுல 5 9 தீர்மானம் பண்ணி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.